நண்பர்கள் வணக்கம். இனிமே விற்பதில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுகளுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு கரைவர்க்கமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலையை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடு, கிளிக்கும் டைப்பில் ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மூன்றாவது கன்று இப்போ போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு பதினெட்டு நாட்கள் ஆகுதுங்க. பதினெட்டு நாட்களான அழகிய காங்கிரேஜ் காளை கன்றோட வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தங்க. மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல மடிசெட் இருக்குதுங்க. கன்று போட்டு சரியாக ஒரு பதினெட்டு நாட்கள் ஆகுது. கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தற்போது ஒரு ஐந்து நாலு ஒன்பது லிட்டர் வரைக்கும் வந்து கறவை கறந்துக்கிட்டு இருக்குங்க. பெருசாக வந்து போனால் தாலி தீவனம்லாம் எந்த ஒரு தீவனமும் கிடையாது. தற்போதைய கறவை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து நாள் கறந்துட்டு நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் அதை விட மேலே வந்து போனால் கறவை கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கறந்துக்கலாம். கறவைக்கு வந்து போனால் கால் அணைக்க தேவையில்லைங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. இந்த மாடு குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. கன்றோட புகைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி இந்த மாட்டோட காம்பில் வந்து பண்ணால், அதாவது முன்னாடி இருக்கிற ஒரு காம்பில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பால் ரொம்ப கம்மியாக வருங்க. ஒரு இரநூறு எம்எல் தான் வந்து பார்த்தீங்கன்னா பால் வரும். அதையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லிடுறோங்க. மற்ற மூணு காம்பில் வந்து பார்த்தீங்கன்னா பால் தெளிவாக வருது. ஒரு காம்பில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பால் கம்மியாக தான் வருங்க. அதை இங்கே குறிப்பிட்டுறோம். உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போது பார்த்துட்டு இருக்க இந்த கன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா கன்றுங்க. காளை கன்று. கன்று வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரேஜ் கிராஸ் காளை கன்றுங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் முப்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. விலை கொஞ்சம் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாடு கன்று நேரில் வந்து பாருங்கள். இரண்டு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. ஒரு கன்று மாடு ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைவான விலையில் வேணும். ஒரு எட்டுலேருந்து ஒன்பது லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும். மாடு நல்ல சைஸில் வேணும். நீங்கள் நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டருக்கு மேலே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. அடுத்த இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைக்கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சுத்த சவலையில், அதாவது ரத்த சவலையில் ஜெர்சி மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சுங்க. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. இப்போ மூன்றாவது கன்று போட்டு ஒரு மூன்றரை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆகுதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு சேர்ந்துருச்சு. ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவைத்தனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய கறவை ஒரு நாளைக்கு இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு எட்டு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்தனை நேரில் வந்து கறந்து பார்த்தே வந்து வேணால் வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டுக்கும் தாலி தீவனம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாதுங்க. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் மட்டும்தாங்க. அதனால் நீங்கள் தாலி தீவனம் வைக்கிற பட்சம் நல்லாவே கறவை வரும். ஒரு ஏழுலேருந்து எட்டு லிட்டர் கறவை திறன் இரண்டு நேரம் சேர்ந்து நீங்கள் கேரண்டியாக கறந்துக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு விஷயமே கிடையாது. கறவைக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா காலை அணைச்சி பால் கறக்கணுங்க. உங்களுக்கு சம்மதம் அப்படின்ற பட்சத்தில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த மாட்டை வாங்கிக்கலாங்க. கறவைக்கு காலை அணைச்சி கறக்கணுங்க. ஒரு எட்டு லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டியாக இருந்தாலும் எதிர்பார்க்கலாம். நல்லா அடைச்ச மாடியில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கறக்கக்கூடிய மாடு. நீங்கள் நேரில் வந்தும் கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிக்கலாங்க.
ஒரு ரத்த சவலையில் ஒரு கைக்கறவை மாடுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தோன்றதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையும் தாங்கக்கூடிய மாடுங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு கை கறவை மாடு வேணும், நல்ல ஒரு கறவை திறனில் வேணும், நல்ல மூலச்சமாக நல்ல கலரில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டைங்க தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவையானவருக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் டி புதூர் என்ற ஊரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு இருக்குது. தேவையான மட்டும் காண பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறாங்க, நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதை நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.